அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். பசிக்கின்ற மனிதனுக்கு ருசிக்கின்ற உணவை கொடுத்து ரசிக்கின்ற ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கு எல்லா புகழும். மேலும் அல்லாஹ்வுடைய நூறிலிருந்து பிரிந்து உலகிற்கு வருகை தந்து நம் அனைவருக்கும் நேர்வழி காட்டி சென்ற எம் பெருமானார் நூர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும் பரக்கத்தும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த தீன பரப்புற விஷயத்துல எவ்வளவோ கஷ்டங்களை துயரங்களை அடைஞ்சாங்க. அதனுடைய வெற்றியை அல்லாஹ் தஆலா தன்னுடைய குர்ஆனுடைய வசனங்களை இறக்கியது போல மாபெரும் வெற்றியாகிய மக்கா வெற்றியை கொடுத்தான். அதற்கு பிறகு இந்த தீன் நபியுடைய தூதுத்துவம் அப்படிங்கிறது முழுமை பெற்றுச்சு, வஹீரங்கிறதும் முழுமை ஆயிடுச்சு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், வணங்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ்வுடைய அடியாராக நபியாக இருக்கிறாங்க அப்படின்ற அந்த ஒரு அஸ்திவாரத்தின் மீது ஒரு புதிய சமுதாயமா இருக்கக்கூடிய இஸ்லாம நல்லா தலை நிமிர்த்தி வச்சிருக்காங்க. இந்த நேரத்துல ரசூலுல்லாஹுடைய உள்ளத்துல ஒரு விஷயம் தோன்றிக்கிட்டே இருக்கு, நாம இந்த உலகத்துல வாழக்கூடிய நாட்கள் இன்னும் கொஞ்சம் தான் கொஞ்சம் தான். அது எதுல நம்ம தெரிஞ்சுக்கலாம்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள யமன் நாட்டுக்கு வந்து அனுப்புறாங்க. அப்படி அனுப்பும் போது முஆத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, முஆத்தே, அநேகமா நாம ரெண்டு பேரும் பாத்துக்கிறது இதுதான் கடைசியா இருக்கும், இதே போல அடுத்த வருஷம் நான் உன்னை இங்க பார்க்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு அது இன்னும் ரசூலா சொல்றாங்க, நீங்க என்னுடைய பள்ளிக்கும் என்னுடைய மண்ணறைக்கும் நடுவுல நீங்க போவீங்க அப்படின்னு சொல்லி ரசூலுல்லா சொல்றாங்க. இதை கேட்டோன்னே முஆத் ரலியல்லாஹு அன்ஹுக்கு ரொம்ப கவலை ஏற்பட்டுருது. இதுக்கப்புறம் நம்ம ரசூலுல்லாவை விட்டு பிரிய போறோம் அப்படின்ற கவலையில ரசூலுல்லாஹி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து இது நினைச்சிட்டு இருக்காங்க. இப்போ அல்லாஹ் தஆலா என்ன நினைக்கிறானா, மக்கா வெற்றி கொள்ளப்பட்டுச்சு. இப்ப மக்காவையும் மக்காவை சுற்றி உள்ள ஊர்கள்லயும் இருக்க மக்கள் இன்னும் நிறைய மிகப்பெரிய பிரமுகர்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாரும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட மார்க்க கல்வியை கத்துக்கணும், மார்க்க சட்டத்திட்டங்களை கத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் ரசூலுல்லாஹ் அமானிதங்களை நல்ல முறையில பேணி கொடுத்தாங்க, தூதுத்துவத்தை முழுமைப்படுத்தினாங்க. இந்த இஸ்லாமிய சமுதாய முஸ்லீம்களுக்கு ந- எப்பொழுதும் நன்மையை தான் நாடுனாங்க அப்படின்ற அந்த விஷயத்த முஸ்லீமான சஹாபாக்கள் சொல்ல ரசூலுல்லாஹ் கேட்கணும்னு அல்லாஹ் தஆலா நினைக்கிறான். எனவே அதனாலதான் அல்லாஹ் தஆலா வந்து ரசூலுல்லாவுடைய உள்ளத்துல போட ரசூலுல்லாஹ் அறிவிப்பு செய்யறாங்க, இந்த மாதிரி நான் மக்கா நகருக்கு போய் புனித ஹஜ்ஜை நிறைவேற்ற போறேன் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னதும் எல்லா திசைகள்ல இருந்து சஹாபாக்கள் எல்லாரும் ஒன்று திரண்டுறாங்க ரசூலுல்லாஹோட ஹஜ்ஜு செய்யறதுக்காக. அப்ப ரசூலுல்லாஹ் வந்து தன்னுடைய பயணத்தை மேற்கொள்றாங்க. எப்போனா துல்காதா மாதம் முடியறதுக்கு இன்னும் அஞ்சு நாள் தான் இருக்கு. துல்காதா முடிஞ்சு துல் ஹஜ்ஜு ஸ்டார்ட் ஆக போது இன்னும் அஞ்சு நாள் தான் இருக்கு. இப்ப ரசூலுல்லாஹ் தலையில எண்ணெய் தேய்ச்சி தலைய தலையை வாரி தன்னோட கீழாடையாக கைலியையும் மேலாடையாக போர்வையும் போ போர்த்திக்கிறாங்க. போர்வையும் போர்த்திட்டு தன்னுடைய பயணத்துக்காக வந்து கிளம்புறாங்க. அந்த பயணத்துக்காக கிளம்பும் போது தன்னோட கஸ்வா ஒட்டகத்தின் மீது ஏறி ரசூலுல்லாஹ் வந்து பயணம் செஞ்சு போறாங்க. லுஹருக்கு பின்னாடி, அதாவது லுஹர் தொழுதுட்டு ரசூலுல்லாஹ் பயணம் செய்யறாங்க. அசருக்கு முன்னாடியே துல் குலைஃபா அப்படின்ற இடத்துக்கு ரசூலுல்லாஹ் அடைஞ்சிடறாங்க. அந்த இடத்துல ரசூலுல்லாஹ் அசர் மகரிப் இஷாவெல்லாம் முடிச்சுட்டு அடுத்த நாள் காலைல ஃபஜர் சுபுஹு தொழுகைக்கு பிறகு ரசூலுல்லாஹ் அந்த இடத்துல வந்து தன்னுடைய தோழர்கள் கிட்ட சொல்றாங்க, எனக்கு கனவுல அல்லாஹு தாலா கிட்ட ஒரு ஒருத்தவங்க வந்து சொன்னாங்க, இந்த சுத்தமான பரிசுத்தமான பள்ளத்தாக்குல தொழுதுக்கோங்க, தொழுதுட்டு ஹஜ்ஜோட சேர்த்து உம்ராவை நிய்யத் செஞ்சுக்கோங்கன்னு சொல்லி எனக்கு சொல்லப்பட்டுச்சு அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு லுஹர் தொழுகைக்கு முன்னாடி இஹ்ராம் கட்டுறதுக்காக ரசூலுல்லாஹ் குளிக்கிறாங்க. குளிச்சுட்டு வேற ஒரு புதிய போர்வையை கையிலேயே அணிஞ்சுக்கிறாங்க. அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தன்னுடைய கைகள்ல நறுமணத்தை எடுத்துட்டு வராங்க. என்னன்னா கஸ்தூரி கலந்த ஒரு நறுமணமும் தரீரா அப்படின்ற நறுமணத்தையும் எடுத்துட்டு வந்து ரசூலுல்லாஹுடைய தலைகளிலையும் அவங்களுடைய உடல் முழுக்க தடவுறாங்க. அதனோட மினுமினுப்பு ரசூலுல்லாஹுடைய வகுடுகளையும் அவங்களோட தாடிகளையும் தெரிஞ்சிச்சு. ஆனா ரசூலுல்லாஹ் அதை நீக்கல. இதுக்கப்புறம் ரசூலுல்லாஹ் அந்த இடத்துல ரெண்டு ரக்காய் தொழுதுட்டு ஹஜ்ஜோட உம்ராவை சேர்த்து நிய்யத் செஞ்சு கொள்றாங்க. ஹஜ்ஜோட சேர்த்து உம்ராவை நிய்யத் செஞ்சுட்டு புனித மக்காவுக்கு வந்து போறாங்க. மக்காவுக்கு போயிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்க கஅபாவை தவாப் செய்யறாங்க. கஅபாவை தவாப் செஞ்சுட்டு சையி செய்யறாங்க. சையி செஞ்சு முடிச்சுட்டு மக்கால தங்காம மக்காவுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஹஜ்ஜூன் அப்படின்ற இடத்துல போய் தங்குறாங்க. அதுக்கப்புறம் ரசூலுல்லாஹ் மக்காவுக்கு வந்து தவாப் செய்யல. அந்த ஹஜ்ஜூன்ற இடத்துல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நான் யாரெல்லாம் வந்து ஹஜ்ஜுக்காக குர்பானி பிராணி எடுத்துட்டு வரலையோ அவங்களா வந்துட்டு தன்னோட இஹ்ராம கலைஞ்சிருங்க. ஏன்னா ரசூலுல்லா தன்னோட குர்பானி பிராணியை கூட்டிட்டு வந்திருப்பாங்க. அப்ப சஹாபாக்கள்லாம் தயங்குறாங்க, ரசூலுல்லா இஹ்ராம் கலையில நாம எப்படா கலையுதுங்கும் போது ரசூலுல்லா சொல்லுவாங்க, நான் இது போல இன்னொரு சமயம் ஹஜ்ஜு செஞ்சேன், இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சா நான் என்னோட குர்பானி பிராணி எடுத்துட்டு வர மாட்டேன், இப்போ நான் எடுத்துட்டு வரலனாலும் என்னோட இஹ்ராம நான் கலைஞ்சிருப்பேன் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லா சொன்னோன்னே எல்லா சஹாபாக்களும் தன்னுடைய அந்த இஹ்ராமை வந்து கலையிறாங்க. அதுக்கப்புறம் துல்ஹஜ் பிறை எட்டு வரைக்கும் ரசூலுல்லாஹ் வந்து அந்த ஹஜ்ஜுன்ற இடத்துல தான் தங்குறாங்க. பிறகு துல்ஹஜுடைய பிறை எட்டு அன்னைக்கு தான் ரசூலுல்லாஹ் ஹஜ்ஜூன்ல இருந்து மினாவை நோக்கி பயணம் செய்யறாங்க. மினாக்கு மினாக்கு போறாங்க. மினாக்கு போயிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்க ஸ்டே பண்றாங்க. துல்ஹஜ் பிறை எட்டு மினால இருக்காங்க. துல்ஹஜ் பிறை ஒன்பது அரஃபா அன்னைக்கு காலையில ரசூலா சுபுஹ் தொழுதுட்டு அரஃபா மைதானத்துக்கு வராங்க. அந்த அரஃபான்ற இடத்துல நமீரா அப்படின்ற ஒரு இடம் இருக்கு. அந்த நமீரால ரசூலுல்லாஹுக்காக கூடாரம் அமைச்சிருக்காங்க. ரசூலுல்லாஹ் அங்க தங்குறாங்க. எது வரைக்கும் தங்குறாங்க அப்படின்னா அந்த அரஃபாவுடைய நாள் நடு பகல் உச்சி சூரியன் சாயிற வரைக்கும், அதாவது பன்னெண்டு மணியை தாண்டுற வரைக்கும் ரசூலுல்லாஹ் அரஃபால தங்குறாங்க. அரஃபால தங்கி அரஃபால தங்கி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கிருந்து கிளம்புறாங்க. அங்க இருந்து கிளம்பி பத்தனுல் வாதி அப்படின்ற இடத்துக்கு ரசூலுல்லாஹ் போறாங்க. அங்க போனோடனே அங்க இருக்கக்கூடிய தன்னுடைய தோழர்கள் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் சஹாபாக்கள் அல்லது ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் சஹாபாக்கள்னு நிறைய ரிவாயத்துக்கள்ல கருத்து வேறுபாடு இருக்கு. இவ்வளவு சஹாபாக்கள் ஒன்று திரட்டு இருக்காங்க. ரசூலுல்லாஹ் அவங்களுக்கு உபதேசம் செய்யறாங்க, முஸ்லிம்களே கவனமா கேளுங்க, இந்த வருஷத்துக்கு பிறகு நான் இதே இடத்துல உங்களை சந்திப்பேனான்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. எப்படி துல்ஹஜ் மாதத்தையும் துல்ஹஜ் பிறை ஒன்பதா இருக்கக்கூடிய இந்த அரஃபா நாளையும் இன்னும் மக்கமா நகரையும் எப்படி நீங்க புனிதமிக்கதா கருதுறீங்களோ அது போல உங்கள ஒருவர் மற்றவருக்கு தன்னுடைய உடலையும் பொருளையும் புனிதமா கருதுங்க. தங்களுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டையிட்டுக்காதீங்க. இன்னும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒருத்தர் செய்த குற்றத்திற்காக அவர் தான் தண்டிக்கப்படணுமே தவிர அவருடைய உறவினர் கிடையாது. இன்னும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னா, தந்தை மகனுக்கு அநியாயம் செய்யக்கூடாது, மகனும் தந்தைக்கு அநியாயம் செய்யக்கூடாது. தந்தை செய்த குற்றத்திற்காக மகனையும் மகன் செய்த குற்றத்திற்காக தந்தையும் வந்து எக்காலத்தில் தண்டனைங்கிறத அனுபவிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் அரஃபா மைதானத்துல தன்னுடைய தோழர்களை நோக்கி மூன்று உபதேசம் செய்யறாங்க. ஒன்று, அறியாமை காலத்துல நீங்க செய்த எல்லா செயல்களையும் விட்டுருங்க. அதுல முதலாவதா ரசூலுல்லாஹ் எதை வலியுறுத்துறாங்க அப்படின்னா, ஒரு கொலைக்கு பதிலா இன்னொரு கொலை பழி வாங்கறதுக்காக செய்யறத விட்டுருங்க. அதுல முதலாவதா நான் என்னோட குடும்பத்திலிருந்து கொலை செய்யப்பட்ட ரபியா இப்னு ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய மகன் கொலைக்கு நான் பதில் கொலை வாங்குறத விட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இரண்டாவது விஷயமா, அறியாம அறியாமை காலத்துல வாழ வாங்கப்பட்ட வட்டியை நான் தள்ளுபடி செய்யறேன். அதுல முதலாவதா என்னுடைய குடும்பத்தினர்ல இருக்கக்கூடிய அப்பாஸ் இப்னு அபிதாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய வட்டியை நான் இந்த இடத்துல தள்ளுபடி செய்யறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மூணாவதா ரசூலுல்லாஹ் சொல்றது, உங்களுடைய பெண்கள் இடத்துல நீங்க நன்முறையில நடந்து கொள்ளுங்க. அவங்க உங்களுக்கு அல்லாஹ் தஆலா அமானிதங்களா கொடுத்திருக்கான். அவங்க நீங்க நினைச்சீங்கன்னா அவங்கள நீங்க மனைவியரா அடைஞ்சுக்கிறீங்க, உங்களுடைய கடமைகளை அவங்க செய்யறாங்க. நீங்க விரும்பாதவங்களை உங்க வீட்டுல அவங்க நுழைய வைக்க கூடாது. அப்படி அவங்க நுழைய வச்சாங்கன்னா நீங்க அவங்களுக்கு வலிக்காதது போல, காயம் ஏற்படாத போல நீங்க அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து மக் பெண்களை பத்தி வலியுறுத்துறாங்க. அதுக்கப்புறம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எனக்கு நான் உங்ககிட்ட விட்டுட்டு போகக்கூடிய விஷயங்களை நீங்க நல்லா பற்றி பிடிச்சு கொள்ளுங்க. நீங்க அதை பற்றி பிடிச்சுக்கிட்டீங்கன்னா நீங்க வழி தவற மாட்டீங்க. அதுதான் அல் குர்ஆன், அல்லாஹுடைய வேதம்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்றாங்க. இன்னும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, எனக்கு பின்னாடி எந்த ஒரு நபியும் இல்லை, இறை தூதரும் இல்லை, உங்களுடைய சமுதாயத்துக்கு பிறகு எந்த ஒரு சமுதாயமும் இல்லை. எனவே உங்களை படைத்த ஏக இறைவன் அல்லாஹுவை வணங்குங்க. அவன் நமக்கு கடமையாக்கி கொடுத்த ஐந்து நேர தொழுகைய தொழுகுங்க. ரமலான் மாதம் நோன்பு வைங்க. உங்க மனம் விரும்பி அல்லாஹ் உங்களுக்கு அளித்த செல்வங்கள் வந்து ஜக்காத்தை கொடுங்க. இன்னும் அல்லாஹுடைய வீட்டை ஹஜ்ஜு செய்யுங்க அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இன்னும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்கு இறைவனும் ஒருவன் தான், உங்களுடைய தந்தையும் ஒருவர் தான். இறை எச்சத்தை தவிர, தக்குவாவை தவிர எந்த ஒரு விஷயத்திலையும் ஒரு அரபியர் அரபி அல்லாதவரை விடவும், ஒரு அரபி அல்லாதவர் ஒரு அரபியரை விடவும், ஒரு கருப்பர் ஒரு வெள்ளையரை விடவும், ஒரு வெள்ளையர் ஒரு கருப்பரை விடவும் மேன்மையும் சிறப்பும் பெற்றிட முடியாது. அந்த இறையச்சத்தால மட்டும்தான் அவங்க சிறப்பு பெற முடியும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்றாங்க. இன்னும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேக்குறாங்க, கியாமத் நாள்ல அல்லாஹ் தஆலா என்னை பத்தி உங்ககிட்ட விசாரிக்கிறானா நீங்க என்ன பதில் கூறுவீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்புறம் சஹாபாக்கள் எல்லாரும் சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், நீங்க எடுத்துரைத்தீங்க, நன்மையை நாடினீங்க, எங்களுக்கு வழி காட்டினீங்கன்னு சொல்லும் போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய ஆட்காட்டி விரலை வானை நோக்கி காட்டிட்டு பிறகு சஹாபாக்கள் நோக்கி சொல்றாங்க, யா அல்லாஹ், இதுக்கு நீயே சாட்சி, நீயே சாட்சி, நீயே சாட்சின்னு மூன்று முறை கூறுறாங்க. மூன்று முறை சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உரை நிகழ்த்திட்டு இருக்காங்க. அப்ப அல்லாஹ் கிட்ட இருந்து வஹி வருது, இன்று உங்களுடைய மார்க்கத்தை நாங்க உங்கள் மீது முழுமைப்படுத்திட்டோம், இன்னும் என்னுடைய அருளையும் உங்கள் மீது முழுமையாக்கிட்டோம், உங்களுடைய மார்க்கமா இருக்கக்கூடிய இஸ்லாத்தை நான் உங்கள் மீது முழுமையாக்கிட்டேன் அப்படின்னு அல்லாஹ் தஆலா வஹி இறக்கணும்னே உமர் ரலியல்லாஹு அன்ஹு கண்கள் கலங்கி அழுக ஆரம்பிக்கிறாங்க. அப்ப என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேக்குறாங்க, உமரே, எதுக்காக நீங்க அழுகுறீங்க, நீங்க அழுவதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, இத்தனை நாளா தினமும் அல்லாஹ்வுடைய வஹி வரும், நாங்க புதிய புதிய மார்க்கத்தை புதிய புதிய விஷயங்களை நாங்க வந்து கற்றுக்கொள்வோம். ஆனா இன்று வ வஹி தீனுங்கிறது முழுமை பெற்றுச்சு, முழுமையான ஒரு விஷயம் இதுக்கப்புறம் குறைஞ்சிருமோன்னு எனக்கு பயமா இருக்கு, அதனாலதான் நான் அழுகிறேன்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அழுதாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உமரே நீங்க சொல்றது சரிதான் அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்றாங்க.
அதுக்கப்புறம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிலால் ரலியல்லாஹு அன்ஹுக்கு ஏவுறாங்க பாங்கு இக்காமத்து சொல்றபடி. அரஃபாவில பாங்கு சொல்லப்படுது. முதல் இக்காமத் சொன்னோடனே லுஹர் தொழுகிறாங்க, இரண்டாவது இக்காமத் சொன்னோடனே அசர் தொழுகிறாங்க. ஏன்னா ஹஜ்ஜுடைய வழிமுறை அதுதான். அரஃபாவில லுஹர் அசரி சேர்த்து தொழுன்னு, தனியா தொழுக கூடாது. இந்த ரெண்டு தொழுகைக்கு நல்லா ரசூலா எந்த தஸ்பீஹ் எதுவுமே செய்யல. அதுக்கப்புறம் அந்த இடத்துல இருந்து தன்னுடைய வாகனத்துல தனக்கு பின்னாடி உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள உட்கார வச்சுட்டு த பழைய தங்கும் இடத்துக்கே போறாங்க. சூரியன் மறையிற வரைக்கும் அங்க இருக்காங்க. சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கிளம்புறாங்க. அந்த இடத்துல இருந்து முஜ்தலிஃபா நோக்கி தங்குற கிளம்புறாங்க. அப்படி கிளம்பும் போது இந்த டைம் தன்னுடைய தன் கூட ஃபழ்ல் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள வந்து உட்கார வச்சுட்டு முஜ்தலிஃபா நோக்கி போறாங்க. முஜ்தலிஃபால போயிட்டு திருப்பவும் பாங்கு சொல்லப்படுது. ஒரு பாங்கு ரெண்டு இக்காமத்துல ரெண்டு தொழுகை. முதல்ல பாங்கு இக்காம சொல்லப்பட்டோடனே மஹ்ரிப் தொழுகை நிறைவேற்றுறாங்க. திரும்ப ஒரு இக்காம சொல்லி இஷா தொழுகை. இது ரெண்டையும் தொழுதுட்டு அடுத்த அந்த நைட்டு ஃபுல்லா ரசூல் அங்கேயே தங்கி இருக்காங்க. அடுத்த நாள் சுபுஹ் உதயமானோடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய தொ சுபுஹ் தொழுகை முடிச்சிடுறாங்க. சுபுஹ் தொழுகை முடிச்சதுக்கு அப்புறம் அங்க இருந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஷரீஃபுல் மக்கா அப்படின்ற இடத்துக்கு வராங்க. அந்த இடத்துக்கு வந்தவொடனே அங்க வந்து ஃபர்ஸ்ட் துவா இதுல ஈடுபட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் சூரியன் உதயமாகறதுக்கு கொஞ்சம் முன்னாடி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மினாவை நோக்கி பயணமாகறாங்க. மினாக்கு போனோடனே அங்க போய் முதல்ல முன்ன இருக்க ஷைத்தானுக்கு கல்லெறிகிறாங்க. அந்த கல்லெறிகிற இடத்துல முன்னாடி ஒரு மரம், ரசூலுல்லாஹுடைய காலத்துல ஒரு மரம் இருந்துச்சு. அந்த மரத்துக்கு தான் ஜம்ரத்துல் அக்கபா, ஜம்ரத்துல் ஊலா அப்படின்னு சொல்லி சொல்லப்படும். அந்த இடத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தனுல் வாதில இருந்து எடுத்துட்டு வந்து சின்ன சின்ன பொடி கற்களை ஷைத்தானுக்கு கல்லெறிகிறாங்க. கல் எறிஞ்சிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மினாக்கு போறாங்க. ஜம்ரத்துல் அக்கபால இருந்து மினாக்கு போயிட்டு அங்க போய் குர்பானி கொடுக்குறாங்க. தன்னுடைய கைகளால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறுபத்தி மூணு ஒட்டகங்களை வந்து குர்பானி கொடுக்கறாங்க. மீதம் உள்ள முப்பத்தி ஏழு ஒட்டகங்களை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கையால குர்பானி கொடுக்கறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலி ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஒட்டகம் இந்த குர்பானியில கூட்டாய் இருக்காங்க. ஒவ்வொரு ஒட்டகத்துல இருந்து ஒரு சதை துண்டு வீதம் ரசூலுல்லாஹும் அலி ரலியல்லாஹும் எடுத்து சமைச்சு சாப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கப்புறம் ரசூலுல்லாஹ் மக்கா நகருக்கு வராங்க. மக்காவுக்கு வந்து தவாஃப் செய்யறாங்க. அதுக்கப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இடத்துல ஒரு உரையை நிகழ்த்துறாங்க. அன்னைக்கு உரையை நிகழ்த்தும் போதும் முன்னாடி நாள் சொன்ன அதே உரைகளை இங்கே நிகழ்த்துறாங்க. ஒருத்தர் செய்யப்பட்ட அந்த குற்றம் அப்படிங்கிறது அவருக்கு தான் அந்த தண்டனை வழங்கப்படணும், மற்ற அவங்க உறவினர்களுக்கும் யாருக்கும் வழங்கப்படக்கூடாது. தாய்க்கு மகன் வந்து எந்த ஒரு அநியாயமும் செய்யக்கூடாது, மகனும் தந்தைக்கு எந்த ஒரு அநியாயமும் செய்யக்கூடாது. மகன் செய்த குற்றத்திற்காக தந்தையும் தந்தை செய்த குற்றத்திற்காக மகனும் தண்டனை அனுபவிக்க கூடாது அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்றாங்க. இன்னும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நிச்சயமா மக்களை அறிந்து கொள்ளுங்க. இந்த உலகத்துல ஷைத்தான் வந்து முஸ்லிம் மக்களா இருக்கக்கூடிய நாம அவனை வணங்கணும்ன்ற விஷயத்துல நிராசையாகிட்டான். அவனுக்கு நாம அவனை வணங்கணும்லாம் இல்லை. ஆனா நம்ம அறியாமையில நம்ம ஒரு அசால்ட்டா செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயமும் அல்லாஹுக்கு மாறு செஞ்சுட்டு ஷைத்தானுக்கு வழிபடுறவங்களா மாறிடுறோம். அந்த விஷயத்துல ஷைத்தான் நம்மளை கண்டு ரொம்ப சந்தோஷப்படுறான் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் இந்த இடத்துல திருப்பவும் வந்து சஹாபாக்களுக்கு வந்து எத்தி வைக்கிறாங்க. நான் உங்ககிட்ட விட்டு போன மார்க்கத்தை நீங்க வந்து பற்றி பிடிச்சு கொள்ளுங்க, வழி தவறிடாதீங்க. உங்கள ஒருத்தர் கொலை செஞ்சுட்டாங்கன்னா அதுக்காக பலிங்கும் விதமா கொலையை வந்து செஞ்சிடாதீங்க. எனக்கு பிறகு பழி வாங்கி நீங்க வந்து வழிகேட்டுல வந்து போயிடாதீங்க. கண்டிப்பா கூடிய விரைவில் அல்லாஹ்வை நீங்க சந்திப்பீங்க. அப்ப அல்லாஹ் அதற்கான கேள்வி கணக்கு உங்ககிட்ட கேட்பான். அதனால அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நிறைவேற்றுங்க, தொழுகைகளை சரிவர தொழுகுங்க, நோன்பு வைங்க. அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த செல்வத்திலிருந்து அதை கூடிய ஜக்காத்தை உங்க மனம் உவந்து கூடுங்க, அல்லாஹுடைய வீட்டை தவாப் செய்யுங்க. இந்த மாதிரி அன் முன்ன நாள் சொன்ன அதே கட்டளைகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்பவும் சொல்றாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேக்குறாங்க, அல்லாஹ்ங்கிறது அல்லாஹ் தஆலா வானம் பூமி எப்படி படைச்சானோ அதே அமைப்புல தான் இருக்குது. இன்னும் ஒரு வருடத்துக்கு பன்னெண்டு மாதங்கள் இருக்குது. அந்த பன்னெண்டு மாதங்கள்ல துல்கஅதா, துல்ஹஜ், முஹர்ரம் இந்த தொடர்ந்து வரக்கூடிய மூன்று மாதங்கள் சிறப்பையும் மேன்மையும் அடையக்கூடியதா இருக்குது. இன்னும் துல்காதா மாதத்திற்கும் ஷாபான் மாதத்துக்கும் இடைப்பட்ட ஒரு மாதம் இருக்கு. அது என்ன மாதம்னு உங்களுக்கு தெரியுமான்னு ரசூலா கேட்கும் போது சஹாபாக்கள் எல்லாரும் அல்லாஹு ரசூலுஹு அலம், அவங்க அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சஹாபாக்கள் எதிர்பார்க்கறாங்க. ரசூலுல்லா ஏதோ ஒரு புதிய மாசத்தோட பேரை சொல்ல போறாங்களான்னு யோசிக்கும் போது அப்ப ரசூல்லா கொஞ்ச நேரம் அமைதியாயிட்டு சொல்றாங்க, துல்ஹஜ் இல்லையா அப்படின்னு கேட்கும் போது சஹாபாக்கள் ஆம் யா ரசூலுல்லா துல்ஹஜ் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கறாங்க, இது என்ன ஊருன்னு சொல்லி கேட்கறாங்க. ரசூலுல்லாஹி ச திருப்பவும் சஹாபாக்கள் எல்லாரும் அல்லாஹ் ரசூலுஹு ஆலம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் கொஞ்ச நேரம் அமைதியா இருந்துட்டு இது இந்த இடம் இல்லையான்னு சொல்லி கேட்கறாங்க. அதுக்கு சஹாபாக்களும் ஆம் யா ரசூலுல்லான்னு சொல்லி சொல்றாங்க. பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது என்ன நாள்னு கேட்கறாங்க. திருப்பவும் சஹாபாக்கள் அல்லாஹ் ரசூலுஹு ஆலம்னு சொல்லி சொன்னோடனே ரசூலுல்லாஹ் அமைதியா இருந்துட்டு இது பலியிடக்கூடிய பத்தாவது நாள் இல்லையா, அதாவது துல்ஹஜ் பிறை பத்து நம்ம குர்பானி கொடுப்போம் இல்லையா அந்த நாள் இல்லையான்னு கேட்கும்போது சஹாபாக்கள் ஆம் யா ரசூலுல்லாஹ் இது பலியிடக்கூடிய பத்தாவது நாள் தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உங்கள ஒருவர் உங்களுடைய உயிருக்கும் பொருளுக்கும் கொடுக்கக்கூடிய கண்ணியம் மதிப்பு அப்படிங்கிறது இந்த நாள், இந்த காலம், இந்த வருடம், இந்த ஊருக்கு கொடுக்கக்கூடிய கண்ணியத்தை போல இருக்கணும். விரைவில் நீங்க அல்லாஹ்வை சந்திப்பீங்க, அவன்கிட்ட கேள்வி கணக்கு இருக்கு அப்படின்ற இந்த உரைகள் எல்லாம் ரசூலுல்லாஹ் நிகழ்த்தி முடிக்கிறாங்க. இந்த உரையெல்லாம் நிகழ்த்தி முடிச்சுட்டு யார் ரசூலுல்லாஹ் இதை சொல்ல சொல்ல சொல்றாங்க, அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. துல்ஹஜ் பிறை பதினொன்னு பன்னெண்டு பதிமூணு ரசூலுல்லாஹ் மினால தங்கி ஜமரத்துல் அகபாவில கல்லெறிறாங்க.
கல் எறிஞ்சிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மூன்று நாட்கள்ல அந்தந்த நாட்கள்ல கொஞ்சம் கொஞ்சம் சஹாபாக்களுக்கு வந்து செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி சொல்லப்படுது. இன்னும் ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க, இங்க வந்து கேட்டவங்களை விட நீங்க போய் நம்ம வராத சஹாபாக்களுக்கு எத்தி வைங்க, கேட்டவங்களை விட நீங்க போய் சொல்றவங்களுக்கு நிறைய விளக்கங்கள் வந்து கிடைக்கும்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்றாங்க. அதற்கு பிறகு ஜமரத்துல் அகபா இது எல்லாமே முடிச்சுட்டு ஹஜ்ஜுடைய கடமைகளை முடிச்சுட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, அப்படின்ற இடத்துல கினானா கிளை சார்ந்தவங்களோட போய் ரசூலா தங்கி கொள்றாங்க. அங்க லுஹார், அசர், மஹ்ரிப், இஷாவை தொழுதுட்டு இஷாக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கிறாங்க. ஓய்வு எடுத்து முடிச்சுட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து மக்காமா நகருக்கு வராங்க. அங்க கஅபாக்கு வந்து ஹஜ்ஜி தவாஃப் அதை வந்து செய்யறாங்க. தன்னோட அந்த தோழர்களையும் தவாஃப் செய்ய சொல்லிட்டு ஹஜ்ஜோட எல்லா கடமைகளையும் முடிச்சுட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவை நோக்கி புறப்பட சொல்றாங்க. அவங்களுக்கு எந்த ஒரு ஓய்வையும் கொடுக்கல. ஏன்னா இதுக்கு அடுத்து சஹாபாக்களுக்கு அதுக்கு அடுத்த வேலைப்பாடுகள் இருக்குன்னு சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து போறாங்க. இந்த இறுதி ஹஜ் இந்த ஒரு உரையில தான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்க என்கிட்ட கத்துக்கிட்ட இல்மை இந்த உலகம் உள்ள இருக்க எல்லா மக்களுக்கும் பரப்புங்கன்னு சொன்னோனே எல்லா சஹாபாக்களும் தன்னுடைய சொந்த ஊரு, சொந்த மக்கள், குடும்பம், பிள்ளைகள் யாரையும் பார்க்காம அவங்களுடைய கால் போன போக்குல நாடு கடந்து, ஆறு கடந்து, கடல் கடந்து எவ்வளோ இடங்கள் தாண்டி வந்து நமக்கு இந்த மார்க்கத்தை வந்து கத்து கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு நாடு விட்டு நாடு வந்து ரசுல்லாவுடைய ஒரு பேச்சுக்கு கட்டுப்பட்டு அவங்க வந்து தன் உலகம் ஃபுல்லா தீன் பரப்புறதுக்கு ஒரு காரணமா இருந்த சஹாபாக்கள் மீது அதிக அதிகமா நம்ம கண்ணியம் கொடுத்து இன்னும் ரசூலுல்லாஹ்வை அதிக அதிகமா ஹுப்பு வச்சு நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு முறையாவது கனவிலும் நினைவிலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். இன்னும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த அரஃபாவுடைய உரையில என்னென்ன போதனைகள் நமக்கு கற்றுக் கொடுத்தாங்களோ அந்த போதனைகள் எல்லாம் நம்மளுடைய வாழ்க்கையில சரிவர செய்யக்கூடிய பாக்கியத்தெல்லாம் நம்ம அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.